இன்றைக்கி வீடியோவில் சவுத் இந்தியன் ஸ்டைலில் மட்டன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு பேனில் 2 tablespoon of coriander powder add பண்ணிக்கலாம். இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு 2 மினிட்ஸ் கழித்து இதில் 1 table spoon chilli powder add பண்ணி ட்ரை ரோஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது மட்டன் ஒரு ½ kg எடுத்திருக்கேன். இதில் 3 tablespoon of ginger garlic paste add பண்ணிக்கலாம். கூடவே நல்ல பழமாக இருக்க மாதிரி ஒரு தக்காளி அரிஞ்சு ஆட் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சோண்டு மட்டன் masala ஆட் பண்ணியிருக்கேன். இது ஆப்ஷனல் தான். இப்போது நம்ம ஆல்ரெடி ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். 1 table spoon salt, ½ teaspoon மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் பெப்பர், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு 20லேருந்து 25 கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணி இதை நல்லா கையாலேயே எல்லா இடத்துலையும் மசாலா படுற மாதிரி பிசைஞ்சு லிட் வச்சு க்ளோஸ் பண்ணி ஒரு 5 to 6 விசில்ஸுக்கு ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது ப்ரெஷர் குக் ஆகிற டைம்லேயே இங்கே சைடில் ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணி ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு 5-6 கிராம்பு, ஒரு அன்னாச்சிப்பூ, 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், 2 ஏலக்காய், இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க 3லேருந்து 4 ஆனியன், ரெகுலர் சைஸ் ஆனியனை ஆட் பண்ணிக்கிறேன். ஆனியன் இந்த அளவுக்கு வதங்கி வந்தோடனே இதில் ஒரு 3 சில்லி ஆட் பண்ணிக்கலாம். காரம் நிறைய வேணும்னா 4லேருந்து 5 சில்லியை கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு கொத்து கருவேப்பிலையும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இதெல்லாம் சீக்கிரம் வதங்கி வர்றதுக்காக. இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி இதை நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. ஆனியன்லாம் நல்லா கிறிஸ்பாக வர வர நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஆனியன் எவ்வளோக்கு எவ்வளோ பொரிஞ்சு வருதோ அந்த லெவலுக்கு இந்த டிஷ்ஷோட டேஸ்ட் என்ஹான்ஸ் ஆகும். இந்த டைமில் 5 to 6 whistles வந்து ப்ரெஷர் போய் மட்டனும் ரெடி ஆகிருக்கு. இப்போது மட்டனை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போது நல்லா எல்லா இடத்துலையும் கலந்து வந்தாச்சு. இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிகிட்டே இருங்க. தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றி வரட்டும். இந்த ஸ்டேஜில் இதில் கோரியண்டர் லீஃபை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன்.
அவ்வளோதான், ஃபைனல் ஸ்டேஜ் எண்ணெய் பிரிஞ்சு குக்காகி வந்திருக்கு. இப்போ இன்னும் கொஞ்சம் பெப்பர் பவுடர் ஆட் பண்ணி மேலே கொரியண்டர் லீஃபையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சவுத் இந்தியன் ஸ்டைலில் மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி ரெசிபி ஃப்யூச்சர் அப்டேட்காக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.